தற்போதைய அண்மை செய்தி, சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் நானூற்று நாற்பது குறைந்து ரூபாய் எழுபத்து மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து ஏறுமுகத்தை கண்ட தங்கத்தின் விலை தற்போது சவரனுக்கு ரூபாய் நானூற்று நாற்பது குறைந்துள்ளது. தங்கம் கிராமுக்கு ரூபாய் ஐம்பத்தைந்து குறைந்து தொள்ளாயிரத்து இருநூற்று பத்து ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கம் கிராமுக்கு ரூபாய் ஐம்பத்தைந்து ரூபாய் குறைந்துள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் குணசுந்தரி வழங்க கேட்கலாம். குணசுந்தரி, இது குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். இன்றைய ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய் குறைந்து கிராம் நானூற்று நாற்பதுக்கு குறைந்தும் கிராம் தொள்ளாயிரத்து இருநூற்று பத்து ரூபாய்க்கும் சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. குறிப்பா இந்த மாதம் முதலே தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்ட நிலையில் இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி ஒரே நாள்ல ஆயிரத்தி ஐநூற்று அறுபது அதிகரித்து சவரன் எழுபத்தி நான்காயிரத்து முன்னூற்று அறுபது என்ற ஒரு உச்சத்தை தொட்ட நிலையில அதனைத் தொடர்ந்து மூன்று நாட்களா தங்கத்தின் விலை உயர்ந்து காணப்பட்டது. அதன் விளைவாக பதிமூன்றாம் தேதி முறியடிக்கிற வகையில பதினைந்தாம் தேதி அன்று ஆபரண தங்கத்தின் விலை மிகப்பெரிய உச்சத்தை தொட்டது. அப்போது கிராம் ஒன்பதாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஐந்து ரூபாய் என்ற நிலையில சவரன் எழுபத்தி நான்காயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. என்னதான் தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தங்கம் பொறுத்த வரைக்கும் உயர்ந்தே காணப்பட்டாலும் பொதுமக்களுக்கு தங்கத்தின் மீதான ஈர்ப்பு என்பது அதிகரித்து கொண்டேதான் இருக்குது. குறிப்பா சாமானிய மக்களும் நடுத்தர மக்களும் தங்கத்தின் மீது முதலீடு செய்வது பாதுகாப்பான முதலீடா கருதி வருகிறாங்க. அது மட்டும் இல்லாம தங்கம் அணிந்து செல்வது பெண்கள் வாடிக்கையாகவும் பெருமையாகவும் கொண்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில ஆபரண தங்கத்தின் விலை நேற்று கிராம் ஒன்பதாயிரத்தி இருநூற்று அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் சவரன் எழுபத்தி நான்காயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கும் விற்பனையான நிலையில இன்று தங்கத்தின் விலை சற்று குறைந்து கிராமுக்கு அதாவது ஐம்பத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஒன்பதாயிரத்தி இருநூற்று பத்து ரூபாயும் சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. இன்று பாத்தீங்கன்னா கிராம் அதாவது சவரனுக்கு நானூற்று நாற்பது ரூபாய் குறைந்திருக்கு. நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை உயர்ந்து கொண்டே வருவதனால மக்களிடையே அதோட ஈர்ப்பு அதிகமா இருந்தாலும் கூட அவ்வப்போது உயர்ந்து வரனால சாமானிய மக்களிடையே ஒரு சிறிது அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. இன்று வெள்ளியின் விலை பாத்தீங்கன்னா கிராமுக்கு மூன்று ரூபாய் குறைந்து கிராம் நூற்று பத்தொன்பது ரூபாய்க்கும் கிலோ ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகிறது.
குணசுந்தரி, தகவல்களுக்கு நன்றி.